ஹாய் நண்பர்களே, Nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ரொம்பவே சுவாரஸ்யமானதும் பயனுள்ளதுமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான கருவேப்பிலை. சமையலில் நம்ம எத்தனையோ வர்த்தகரமாக இது இருந்தாலும் இந்த கருவேப்பிலை இல்லாமல் சமையல் முடியாதுங்க. ஆனால் உண்மையை சொல்லணுன்னா பெரும்பாலும் இந்த கருவேப்பிலையை சாப்பிடாம தூக்கி எறிஞ்சிருவாங்க. நம்ம டெய்லி சமைக்கக்கூடிய பெரும்பாலான சமையல்களில் கருவேப்பிலை சேர்க்கிறது வழக்கமாக வச்சுட்ருக்கோம். பொதுவாக கருவேப்பிலை நம்மள எல்லாருக்குமே மனதிற்காக சேர்க்கக்கூடிய ஒரு இலை அப்படின்னு தெரியும். ஆனால் அதையும் தாண்டி ஏராளமான நன்மைகள் கருவேப்பிலையில் இருக்குது. அது என்னென்னன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருவேப்பிலை அப்படின்றது நம்ம தினமும் சமைக்கக்கூடிய பலவிதமான உணவுப் பொருட்கள்லையும் சேர்க்கறது வழக்கம். முக்கியமாக குழம்பு, பொரியல் போன்ற எல்லாத்துலேயுமே தாளிக்கும்பொழுது கருவேப்பிலை இல்லாமலே இருக்காது. அந்த அளவுக்கு நம்ம கருவேப்பிலையை அனைத்து உணவு வகைகளையும் சேர்க்கறது வழக்கமாக வந்துட்டுருக்கு. கருவேப்பிலை அப்படின்றது வாசனைக்காக மட்டும் உபயோகிக்கக்கூடிய ஒரு வாசனை பொருள் இல்லைங்க. உண்மையிலேயே அதில் ஏகப்பட்ட நன்மைகள் ஒளிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த கருவேப்பிலை அப்படின்னா என்ன தெரியுமா? இது ஒரு சிறிய எவர்கிரீன் மரம் மாதிரி இருக்கும். இதோட விஞ்ஞான பெயர் மொரிஞ்சா கொனிஞ்சி. இந்த மரம் தென்னிந்தியாவில் பொதுவாக எல்லா வீடுகளையும் கிட்டத்தட்ட ஒரு மரம் மாதிரி இருக்கும். இது வெறும் சுவைக்கு மட்டும் இல்லை, உடலுக்கு முக்கியமான ஆரோக்கியம் தரும் மூலிகை மரம்னு சொல்லப்படுது. கருவேப்பிலையில் என்னெல்லாம் இருக்குதுன்னு இப்போ நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Vitamin A, vitamin B, vitamin C, vitamin E, இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், நார்ச்சத்து, ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் இது எல்லாமே சேர்ந்து நம்ம உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தருது. ரொம்பவே குறைஞ்ச விலையில கிடைக்கிற இந்த கருவேப்பிலையோட நன்மைகளை நம்மளால் சொல்ல அடக்க முடியாது. இந்த கருவேப்பிலையில் கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, vitamin C, vitamin A, vitamin B, vitamin E போன்ற சத்துக்களும் விட்டமின்களும் நிறைஞ்சு காணப்படுது. இந்த கருவேப்பிலையானது உங்கள் இதயத்தை சீராக இருக்க உதவியாக இருக்குது. மேலும் உங்கள் உடலில் உள்ள தொற்றுக்கு எதிராக போராடுது. உங்கள் தலைமுடி மற்றும் உங்கள் தோல் ஆகியவற்றுக்கு நன்மையை மேம்படுத்துது. இன்னும் ஏராளமான நன்மைகள் இதில் இருக்குது. இரத்த சோகை பிரச்சனையை குறைக்கிறதுக்கு இது உதவியாக இருக்குங்க. கருவேப்பிலையில் அதிக அளவு இரும்புச்சத்து, ஃபோலிக் ஆசிட் போன்றவை நிறைஞ்சிருக்கு. இந்த ஃபோலிக் ஆசிட் அப்படின்றது முக்கியமான உடலில் உள்ள இரும்புச்சத்தை ஈர்க்கிறதுக்கு மற்றும் கொண்டு சேர்ப்பதற்கு உதவியாக இருக்கும். இந்த கருவேப்பிலையில் அதிகமான இரும்புச்சத்து இருக்குது. இதே நேரத்தில் ஃபோலிக் ஆசிட் இருக்குது. இது ரெண்டுமே அதிகமாக இருக்கும்போது இரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் அடியோடு குறைச்சி விடும் அப்படின்னு கூறப்படுது. முடிந்தவரை நம்மளோட உணவில் அதிகமான கருவேப்பிலையை எடுத்துக்கொள்வது நமக்கு ரொம்பவே நல்லதுங்க. சர்க்கரை வியாதியோடு சண்டையிடும்.
கருவேப்பிலை சாப்பிட்டோம் அப்படின்னா சர்க்கரை வியாதி குறைஞ்சி விடும் அப்படின்னு ஓரிரு நாட்கள் கருவேப்பிலையை சாப்பிட்டுட்டு சர்க்கரை வியாதி குறைவில்லை அப்படின்னு கூறுறது சரியான விஷயம் கிடையாது. கருவேப்பிலையில் உள்ள பலவிதமான நன்மைகள் சர்க்கரையோட அளவை ரத்தத்தில் சீராக வச்சிருக்க உதவுது. ஆனால் இதை செய்ய சில காலங்கள் எடுக்கும். சிறு வயதிலேருந்தே இது போன்ற இயற்கையான விஷயங்களை நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா சர்க்கரை வியாதிகள் போன்ற பிரச்சனைகள் நமக்கு வந்திருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. கருவேப்பிலையில் உள்ள இன்சுலின் அளவை சீராக வச்சிருக்க உதவியாக இருக்கும். மேலும் இதில் இருக்கிற நார்ச்சத்தானது சர்க்கரையின் அளவு மிகவும் சீராக வச்சுருக்குது. நார்ச்சத்து அதிகம் கிடைக்கும்பொழுது நார்ச்சத்து என்றது ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை எப்போவுமே சீராக இருக்கும்படி பார்த்துக்கொள்ள ஒரு விஷயம்னு சொல்லலாம். கருவேப்பிலையில் நார்ச்சத்து ரொம்பவே அதிகமான அளவில் இருக்கிறதால இந்த வேலையை அது செய்துதுங்க. கருவேப்பிலையில் இயற்கையாக உள்ளது சர்க்கரை வியாதிக்கு மருந்தாக வேலை செய்யுது, செரிமானத்துக்கு சீராக்குது. முக்கியமாக நம்ம கருவேப்பிலையை உணவில் சேர்த்துக்கொள்றதுக்கான ஒரு உண்மையான காரணம் என்ன தெரியுமா? ரொம்பவே யோசிக்க வேண்டிய விஷயந்தான். கருவேப்பிலை அப்படின்றது மனத்துக்காக மட்டும் இல்லைங்க, முக்கியமாக பழங்காலத்தில் நம்ம செரிமானத்துக்கு இது அதிகம் சேர்க்கப்பட்டு வந்திருக்கு. கருவேப்பிலையை உணவில் சேர்த்துக்கொள்றதால இதை விட அதிகமான அளவு கருவேப்பிலையை சேர்க்க வேண்டும் அப்படின்னு பலரும் கூறுறாங்க. அது நம்ம சுவையில் சிறிய மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் கருவேப்பிலையில் எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாததால சேர்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. முக்கியமாக இது உடலில் உள்ள கொழுப்பு சத்தை உறிஞ்சி விடுது அப்படின்னு கூறப்படுது. கொழுப்பு சத்தை குறைக்கும் பொழுது உடல் எடையை அதிகரிக்காமல் பாதுகாக்குது. ஸோ கொழுப்பு சத்தை உறிஞ்சி விட மட்டும் இல்லாமல் செரிமானத்தையும் சீராக்குது. கொலஸ்ட்ரால் கட்டுப்படுத்துது. கருவேப்பிலையில் பலவிதமான ஆராய்ச்சிகளை சொல்கிறாங்க. உடலில் உள்ள கொலஸ்ட்ராலோட அளவை இது குறைக்க பெரிதும் உதவுது அப்படின்னு சொல்லப்படுது. இயற்கையாகவே கொலஸ்ட்ராலின் அளவை கட்டுப்படுத்தும். அதற்கான காரணிகள் கருவேப்பிலையில் அதிகமாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கருவேப்பிலையில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குங்க. எனவே இது கொலஸ்ட்ராலில் உள்ள எல்டிஎல் அப்படின்ற கெட்ட கொழுப்பை குறைக்குது. கெட்ட கொலஸ்ட்ரால் குறைச்சி விட்டாலே இயற்கையாகவே நல்ல கொலஸ்ட்ரால் அப்படின்றது அதிகரிச்சிடும். ஸோ நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்க அப்படின்னா இதயத்துக்கு ரொம்பவே நன்மை பயக்குங்க. நரைமுடியை போக்குது. இன்றைக்கி நம்மள பலருக்கும் சின்ன வயசுலேயே தலைமுடி நரைச்சி விடுது. அது வழக்கமாயிட்டே வருது. கருவேப்பிலை அப்படின்றது மிகவும் முக்கியமாக நம்ம தலைமுடி நிறத்தை சீராக வச்சிருக்க உதவக்கூடியது. மேலும் நம்ம தலைமுடி நரைத்து விடாமல் பாதுகாக்கவும் உதவுது. இதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? முதல்ல இருந்தே கருவேப்பிலையை ரொம்பவே அதிக அளவில் சாப்பிட்டு வர்றது தாங்க. நரைத்த தலைமுடியை சீராக்குவது அப்படின்றது கடினமான காரியம். ஆனால் தேவையான அளவு நம்ம கருவேப்பிலையை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நரை பிரச்சனை வருவது முற்றிலும் குறைஞ்சி விடும் அப்படின்றது பலரோட கருத்து. நரை மட்டும் இல்லாமல் முடி கொட்டுதல், முடியில் உள்ள பலவிதமான பிரச்சனைகளை இந்த கருவேப்பிலையானது அதில் இருக்கிற சத்து சரி செய்யுது அப்படின்னு சொல்லப்படுது. கருவேப்பிலையை நீங்கள் உங்கள் உணவில் சேர்த்து கொண்டு வந்தீங்கன்னா அது ஒரு ஹேர் டாக் டானிக் மாதிரி வேலை செய்யும். இது முடி கொட்டாமல் தடுக்குது, புதிய முடி வளர்ச்சிக்கு ஊக்குவிக்குது, நரைமுடி வராமல் தடுக்குது. தினமும் காலையில் ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை வேக வச்சு அந்த நீரில் முடி கழுவுனீங்க அப்படின்னா முடி ஆரோக்கியமாக மெருகு மெருகாக இருக்கும். கண்களுக்கு ஆரோக்கியத்தை தருது. கருவேப்பிலையில் இருக்கிற வைட்டமின் ஏ கண் பார்வை தெளிவாக இருக்க உதவுது. நேரம் தவறாமல் சாப்பிட்டோம் அப்படின்னா கண் வறட்சி, நரம்பு பலவீனம் மாதிரி பிரச்சனைகள் குறையும். கருவேப்பிலை லிவருக்கு பெரிய சுகாதார ஆதாரம்னு சொல்லப்படுது. கல்லீரல் நச்சுக்கள் நீக்கி புதிய செல்கள் உருவாக உதவுது. மதுபானம் குடிக்கிறவங்களுக்கு இது கல்லீரலை சுத்தப்படுத்த நல்ல மூலிகைன்னு சொல்லப்படுது. சர்க்கரை நோயாளிகளுக்கு உதவுது. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். கருவேப்பிலை சர்க்கரை அளவை மெதுவாக குறைக்கும் திறனுடையது. நாள்தோறும் காலையில் கருவேப்பிலை சாறு குடிச்சு வந்தோம் அப்படின்னா இன்சுலின் இயற்கையாக சீராகும். கருவேப்பிலையில் நம்ம செரிமானத்துக்கு அற்புதமான உதவி செய்கிற ஒரு பண்பு இருக்குது. அஜீரணம், வாந்தி, குமட்டல், வயிற்றுப்புண் இது எல்லாமே இதன் மூலம் குறையலாம். சாப்பாட்டுக்கு பிறகு ரெண்டு மூன்று கருவேப்பிலையை மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா செரிமானம் எளிதாக நடக்கும். இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மூளைக்கு பாதுகாப்பு தருது, நினைவாற்றலை அதிகரிக்குது, மன அழுத்தத்தை குறைக்குது. கருவேப்பிலை தோலுக்கு பெரிய மருந்து. இதில் இருக்கிற வைட்டமின்கள் தோலோட ஈரப்பதத்தையும் பொலிவையும் பாதுகாக்கும். கருவேப்பிலை பேஸ்ட் போட்டு முகத்தில் போட்டால் முகப்பரு குறையும். இது நம்ம உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இது ஒரு இயற்கை ஷீல்டு மாதிரி நம்ம உடலை பாதுகாக்குது. இந்த கருவேப்பிலை உடல் கொழுப்பை குறைக்கும் திறன் கொண்டது. அதனால் எடை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல சாய்ஸ்னு சொல்லலாம். கருவேப்பிலை பொதுவாக எல்லாருக்கும் நல்லது தாங்க. ஆனாலும் சிலருக்கு சில பிரச்சனைகள் வரலாம். அதிகமாக எடுத்தால் வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். அதிக இரும்பு இருக்கிறதால சிலருக்கு அயன் ஓவர்லோட் பிரச்சனை வரலாம். கர்ப்பிணி பெண்கள் அளவுக்கு மீறி எடுத்தாங்கன்னா நெஞ்செரிச்சல் ஏற்படலாம். அலர்ஜி, ஒரு சிலருக்கு கருவேப்பிலை வாசனைக்கு அலர்ஜி இருக்கலாம். அதனால் சோதித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த கருவேப்பிலை எப்படி சாப்பிடலான்னு தெரியுமா? சமையலில் கருவேப்பிலை தூள் சேர்த்து செய்யலாம். காலையில் வெறும் வயிற்றுல கருவேப்பிலை சாறு குடிக்கலாம். முடி எண்ணெயில் கருவேப்பிலையை வேக வச்சு அதை அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம். கருவேப்பிலை சட்னி, ரசம், கஞ்சின்னு பல வடிவத்தில் நம்மளால் எடுத்துக்கொள்ள முடியும். நம்ம வீட்டிலே கருவேப்பிலை ஒரு அலங்கார புல் இல்லைங்க, இது ஒரு மருந்து. அதனால் இனிமேல் கருவேப்பிலையை சாப்பிடாம அதை மதித்து நம்ம உடலுக்கு பயன்பட வைப்போம். உங்கள் வீட்டில் யாராச்சும் இந்த கருவேப்பிலையை தூக்கி போட்டாங்கன்னா அவங்க பண்ணுறது ரொம்ப பெரிய தப்புன்றதை அவங்களுக்கு புரிய வைங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். நீங்கள் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான இயற்கை மருத்துவ வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.